இந்த மழைக்கு சுட சுட soup, அதுவும் அதிக வேலையே செய்யாமல் ஒரே நிமிஷத்தில் சாப்பிட்டா எப்படி சூப்பராக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கப் அளவுக்கு மசூர் தால் எடுத்துக்கோங்க. அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இப்போ வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு காட்டன் துணியில் அதை ஈரம் மொத்தம் ட்ரை ஆகிற மாதிரி ஒரு ஃபேன் கடியில் போட்டு காய வச்சுட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து ரோஸ்ட் ஆகணும். ஸோ இதோட ஒரு 3 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை இப்போ சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வந்து ரோஸ்ட் ஆகணும். இதோட நம்ம காய்ந்த மிளகாய் ஒரு 4, மிளகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், ஸ்பைசஸ்க்காக கொஞ்சமாக மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, டர்மரிக் பவுடர், கல்லுப்பு சேர்த்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஆற வச்சு நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. ஸோ இதை நம்ம சுடுதண்ணி மட்டும் ஊற்றுறீங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து நமக்கு soup ரெடி ஆகிடும். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வந்து தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கோம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்து போட்டிருக்கோம். ஸோ இதில் சுடுதண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக நமக்கு soup ரெடி ஆகிடும். ஸோ இப்போ நம்ம சுடுதண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதுலேயே நீங்கள் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன், கொஞ்சமாக மல்லி இலைகளை தூவிக்கோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த அடிக்கிற மழைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.